நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லி இருப்பதிலிருந்து இந்த மாதத்தின் சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நமக்கு தெள்ள தெளிவாகவே புரியும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மார்கழி மாதத்தில் பெண்கள் செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள், குறிப்பாக செய்ய வேண்டிய பத்து விஷயங்கள் என்ன, அப்படி செய்வதனால மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மார்கழி மாதத்தோட சிறப்புகளை நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதம் அறிவியல் ரீதியாகவும் சரி, ஆன்மீக ரீதியாகவும் சரி பலவிதமான நன்மைகளை தரக்கூடிய ஒரு மாதமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் தான் ஆக்சிஜன் அதிகமாக நிறைந்த ஓசோன் படலம் பூமிக்கு ரொம்ப ரொம்ப அருகில் வருவதால் இந்த சமயத்தில் அதிகாலையில் எழுந்து கோலமிடுவது, பஜனை செய்வது, கோவிலுக்கு போவது உடலுக்கும் மனதிற்கும் ரொம்பவே சிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. மார்கழி மாதத்தில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதே போல் இந்த மாதத்தில் பெண்களுக்கு ஏன் விசேஷமாக சொல்லப்படுது, அது மட்டுமல்ல பெண்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன, அதிலும் குறிப்பாக இந்த பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா, பெண்களுக்கு இந்த மார்கழி மாதம் ஏன் ரொம்பவே விசேஷமான மாதம் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதம் அம்மனுக்கும், புரட்டாசி மாதம் பெருமாளுக்கும், மார்கழி மாதம் அனைத்து தெய்வங்களுக்கும் அப்படின்னு மாதத்துக்கு ஒரு தெய்வம் அப்படின்னு வழிபட வகுத்திருக்காங்க நம்ம முன்னோர்கள். ஆடியில் பலமுள்ள காற்று வீசும், அப்படி வீசும் காற்று விஷக்காற்று அப்படிங்கிறதுனால மக்கள் தங்களுடைய வீட்டுகளுக்கு வெளியில் வந்து அம்மன் கோவில்களில் உள்ள கிருமி நாசினியான வேப்பிலையின் மனதை சுவாசிக்கும் போது விஷக்காற்று முறியடிக்கப்படும் அப்படிங்கிறதுனாலும் இந்த ஒரு ஆடியில் அம்மனுக்கான விழா எடுக்கப்படுது. அதே போல் புரட்டாசி மாதத்தில் மழைக்காலம் அப்படிங்கிறதுனால மக்கள் அவங்க வீட்டிலேயே அப்போது கிடைக்கும் சத்து மிகுந்த காய்கறிகளை படைத்து பெருமாளை வழிபடுகிறார்கள் அப்படின்னும், அதே போல் மார்கழி மாதத்தின் அதிகாலையில் ஓசோன் படலம் வழி ஆரோக்கியமான உடல் நலனை தரும் காற்று அதிகமாக பூமியில் இறங்கும் அப்படிங்கிறதுனால இந்த மார்கழி மாத அதிகாலையில் பெண்கள் எழுந்து சாணம் தெளித்து கோலமிட வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் வகுத்து வச்சிருக்காங்க.
ஒரு பெண் அப்படின்னு பார்த்தோன்னா ஆறு விதமான தன்மைகளை கொண்டவள் அப்படின்னும், அவளே தெய்வமாகவும், பெண்ணே மனைவியாகவும், பெண்ணே குருவாகவும், பெண்ணே நண்பனாகவும், பெண்களே ஆசானாகவும், பெண்களே போதகனாகவும் ஒரு ஆணுக்கு அமைகிறாள் அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணுடைய ஆரோக்கியம் நன்றாக இருந்தால்தான் ஒவ்வொரு குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் பெரும்பாலான விரதங்களில் பெண்களின் பங்கு அதிகமாகவே இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் தான் குருஷேத்திர போர் நடைபெற்றது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த போரில் வெற்றி பெற்றது பாண்டவர்கள் அப்படிங்கிற கதை சொன்னாலும் உண்மையில் வெற்றி பெற்றது பகவானும் அவன் நிலைநிறுத்த நினைத்த தர்மமும் தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இறைவனோட துணையோடு நாமும் வாழ்வில் எதிர்கொள்ளும் போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே வெற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மார்கழி மாதம் இறை வழிபாட்டிற்குரிய மாதமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதத்தில் குறிப்பாக பெண்கள் கடைப்பிடிக்க வேண்டிய பத்து விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதும், இந்த விஷயங்களை நம்ம கடைப்பிடித்தோன்னா வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும் அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயமா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து வாசல்ல கோலமிட்டு பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அடுத்த விஷயம், மார்கழியின் முப்பது நாட்களும் தினமுமே கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக வைத்துக்கணும். அடுத்ததாக பார்த்தோன்னா, காலையில் எழுந்தவுடன் முன் வாசல் கதவை திறந்த பிறகுதான் பின் வாசல் கதவை திறக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி திறக்கும் பொழுது கஜலட்சுமி அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரித்தபடியே திறக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா, வாசல்ல சாணம் அல்லது மஞ்சள் நீர் தெளித்து கோலமிட்டு அதில் செம்பருத்தி பூவை வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் காலையில் நிலை வாசல்ல இரண்டு அகல் தீபங்கள் ஏற்றி வைக்க வேண்டும் அப்படின்னும், அது நெய் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். ஆனால் இரண்டு தீபங்கள் நிலை வாசலில் வைப்பது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா, மாலையிலும் நிலைவாசலில் இரண்டு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மார்கழி மாதம் முழுவதுமே காலையும் மாலையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் தினமும் காலையில் திருப்பாவை, திருவெம்பாவை பாசுரங்கள் பாடுவது அல்லது கேட்பது சிறப்பு அப்படின்னும், தினமுமே கந்த சஷ்டி கவசம் கேட்பது படிப்பது உயர்ந்த பலனை தரும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் திருமண வயதில் இருக்கும் பெண்களும் திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்களும் இந்த மார்கழி மாதம் காலையில் விநாயகருக்கு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்து அபிஷேகம் செய்வது செய்வது அப்படி செய்யும் பொழுது நல்ல வரன் கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அடுத்த மாத பார்த்தோன்னா, நம்மால் முடிந்த அளவிற்கு பக்கத்தில் கோவிலுக்கு மார்கழி மாத பூஜைக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு வாங்கி கொடுக்கலாம், தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். பூஜை பொருட்களுக்கு தேவையான நிதி உதவி செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோன்னா வீட்டில் தினமுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்ய வேண்டும் இந்த மார்கழி மாதத்தில் அப்படின்னு ரொம்பவே சிறப்பான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த மார்கழி மாதம் முழுவதுமே கோலமிடுவது, அந்த கோலத்தை காலையில் எழுந்து கோலமிடுவது தான் சிறப்பு. குளிராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இரவே அந்த கோலத்தை போட்டு விடுவது மிக மிக ஒரு தவறான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கோலம் போட்டு அதற்கு மேலாக சாணம் வைத்து அந்த சாணத்தின் மேல் பூக்களை வைக்க வேண்டும் அப்படின்னும், இப்படி நம்ம சாணத்தின் மீது வைக்கும் பூக்களை அந்த பூக்களோட தேனை உறிஞ்சுவதற்காக வரும் தேனீகளுக்கு உணவு கிடைப்பது மட்டுமல்ல, சாணத்தின் பயனால் அந்த தேனீயின் விஷமும் எடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடைய நல்ல விஷயங்களை அடக்கிய இந்த மார்கழி மாத கோலங்களால் பெண்களுடைய கற்பனை திறன் வளர்வதோடு காசு தராமலேயே யோகாவை செய்த பலனும் கிடைக்கும் அப்படின்னும், ஒருமுக சிந்தனை ஏற்பட்டு அறிவும் கூர்மையாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த மார்கழி மாதத்தை தவற விடாமல் முப்பது நாட்களும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய இந்த பத்து விஷயங்களை கடைபிடித்து சுகபோக வாழ்வை சந்தோஷமாகவும் செல்வ வளத்தோடவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. இன்னமுமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோவை எந்த ஒரு விதத்துலையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.